வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். இருகுழை மீதோடி மீளவும் கயல்களு மாலால காலமும் ரதிபதி கோலாடு பூசலும் எனவேநின் இலகிய கூர்வேல் விலோச்சன மிருகமத பாடீர பூஷித இளமுலை மாமாதரார்வசம் உருகாதே. முருகவிழ் கூதாள மாளிகை தழுவிய சீர்பாத தூளியின் முழுகிவிடாய் போம் மனோலயம் வரவோது முழுமதி மாயாவிகாரமும் ஒழிவது வாசாம கோச்சர முகுளித ஞானாபதேசமும் அருள்வேணும். அருமறை நூல் ஓதும் வேதியன் இரணியன் ரூபானமோயென அரிகரி நாராயணா என ஒரு பாலன் அவன் எவன் ஆதாரம் ஏதென இதன் உளனோ ஓது நீ என அகிலமும் வாழ்வான நாயகன் என ஏகி ஒரு கணை தூணோடு மோதிட விசை கொடு தோள் போரு வாளரி உயிர் கொடு வாராணி சாச்சரன் உடல் பீரும் உலகொரு தாளான மாமனும் உமை கூறான தாதையும் உரைதரு தேவாசுராதிபர் பெருமாளே பெருமாளே.